இதுதான் சிறுவிடை சேவல். ஆனால் மக்கள் வந்து ஒரே சிறுவிடை குஞ்சு, சிறுவிடை சேவல்னு என்னென்னலாமோ போட்டுட்டு இருக்காங்க. அது உண்மையாக என்ன? இதெல்லாம் ஏமாத்து வேலை மாதிரி தெரியுது.
இல்லை, அதெல்லாம் வந்து மற்ற சேவல்லாம் போடுறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஏமாத்து வேலைங்க பார்த்துருங்க. அதெல்லாம் சிறுவிடை கிடையாது. இதுதான் இந்த மாதிரி இந்த கலரு, இந்த அது எப்படி சாப்பிட்ற இதை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது.
ஆமாம், பார்க்குற பார்வையே ஷார்ப்பாக இருக்குது, ஷார்ப்பாக இருக்குல்ல.
இந்த மாதிரி இருக்கும் பார்த்துருங்க. சிறுவிடை பார்வை அது ஒரு சார்பாக நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் பார்த்துருங்க.
சரி, இந்த சேவல் மிதிச்சு வரும்போது அது என்ன குஞ்சா வரும்? ஏன்னா நம்ம பார்ப்போம் கின்னி கோழி, வான்கோழி, மைனா, காக்கா, காடை, மயில்னு எத்தனையோ வகைகளை சொல்லலாம். எல்லாம் ஒரே கலர் குஞ்சில் தான் வருது. ஆனால் இவங்க வந்து சிறுவிடை குஞ்சுகள்னு சொல்லி கலர் கலராக கொடுக்காங்க. அது வந்து 100% ஒரு ஏமாத்து வேலை. அது வந்து ஒரு மாய்மாலமான வேலை. அப்புறம் இந்த சேவல் மிதிச்சிச்சுன்னா அந்த குஞ்சு வந்து என்ன கலரில் வரும்?
இந்த சேவல் மிதிச்சு வர குஞ்சு வந்து கிரே கலர்லாம் வரும். ஆனாலும் அதுக்கு
ப்ரௌன்
ப்ரௌன் கலரு ஏன்னா அது. ஆனால் இப்போ இல்லை, அதுக்கு தகுந்தாரு கோழி பொட்டை கோழியும் இது பண்ணுது.
ஆமாம், அந்த பொட்டைக்கோழி வந்து என்ன கலரில் இருக்கும்?
பொட்டை கோழியும் ப்ரௌன் கலரில் இருந்தால் தான். ஆமாம்,
அப்புறம் இது மிதிச்சு வரும்போது எல்லா குஞ்சுமே என்ன கலரில் வரும்?
ப்ரௌன் கலரில் தான் வரும். எல்லாமே ஒரே கலரில் தான் வரணும்.
எல்லா குஞ்சுமே.
ம் ம்
அப்போனா நம்ம வந்து இதில் வந்து என்ன ஒரு பியூரிட்டியை செக் பண்ணணும்னா, ஒரு சேவலுக்கு கோழிக்கு வந்து பொரிச்சு வர்ற குஞ்சுகள் 10 குஞ்சு வருதுன்னா 10 குஞ்சு ஒரே கலரில் வரணும், அப்படி தானே?
10 குஞ்சு ஒரே கலரில் வரணும். இப்போ நம்மகிட்ட இந்த சேவல் முதிச்சு வந்த குஞ்சுகள் நிற்குது பாருங்க.
இப்போ ஒரே குஞ்சா வராமல் ஒரு 5 குஞ்சு கருப்பாகவும் ஒரு 5 குஞ்சு ப்ரௌன் கலரும் வந்துச்சுன்னா அந்த கோழி வந்து கொஞ்சம் கலப்படமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம், அப்படிதானே?
கொஞ்சம் கலப்படமாக இருக்குதுன்னு தான் அர்த்தம் அந்த கோழி.
சிறுவிடை குஞ்சுகள் வந்து இந்த கலர் மட்டும்தான் இருக்கும். அந்த ப்ரௌன் கலராக இருக்குது பார்த்தீங்களா குஞ்சு. எல்லா குஞ்சுமே அந்த பாருங்கள், அது மாதிரி ஒரே கலர் தான் வரணும். எந்த இது எல்லாமே ஒரே கலர் வருதோ அதுதான் பியூரானது. நம்மளுடைய பாரம்பரியம், நம்ம தமிழ்நாடு இந்தியாவுடைய இந்த சிறுவிடை கோழிகள் வந்து இந்த குஞ்சுகள் வந்து இந்த ப்ரௌன் கலர் மட்டும்தான் வரும். பார்த்தீங்களா, இந்த குஞ்சுகள் எல்லாம் ப்ரௌன் கலராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒரு கலர் மட்டும்தான் வரும். பாருங்கள், எல்லா பறவை இனங்களுக்கும் வான்கோழிகள், கின்னி கோழிகள் எல்லாத்துக்கும் ஒரே கலர் தான். காடைகள், பறவை இனங்கள், மயில் எல்லாத்துக்கும் ஒரே கலர் தான். அதே போல் நம்ம சிறுவடைக்கு இந்த கலர் மட்டும்தான். பாருங்கள், இதில் பாருங்கள், கின்னி கோழி குஞ்சுக்கும் பாருங்கள் எல்லாமே ஒரே கலராக இருக்கா? இதே மாதிரி ஒரே கலராக இருந்தால் தான் அது வந்து பியூரானது. பாருங்கள், எல்லாம் அவ்வளோ அழகாக ஒரே கலராக இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், இந்த வான்கோழியிலும் பாருங்கள், எல்லாம் ஒரே கலராக இருக்குது. அப்புறம் அந்த சிறுவிடை குஞ்சுகள் மட்டும் ஏன் கலர் கலராக கொடுக்காங்க? அப்படின்னா அது வந்து ஒரிஜினல் கிடையாதுன்னு அர்த்தம்.